நிம்மதியா இருக்கிறது ரொம்ப ஈஸி, சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால தான் ரமண மகர்ஷி இப்படி ஒரு பாட்டு பாடுவார்னு சொல்லுவாங்க, அதிசுலபம் ஐயே ஆத்ம வித்யா அதிசுலபம் அப்படின்ட்டு. ஆத்ம ஞானம் நம்மளை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அது உண்மை தானே, நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தானே, இன்னொரு ஆளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தானே கஷ்டம். அதனால ஒரு விதத்துல அது ரொம்ப ஈஸி. ஆனா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு சில பக்குவம் நமக்கு தேவை இருக்கும். நம்ம நம்மளை பத்தி சரியா பார்க்கறோம். ஏன்னா நம்ம பொதுவாக என்ன பண்ணுவோம், சில பேர் மஞ்சள் கண்ணாடி போட்டு போவாங்க, சில பேர் பச்சை கண்ணாடி போட்டு போவாங்க. நமக்குன்னு ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி மூலமா நம்ம உலகத்தை பார்த்துட்டு இருப்போம். அப்ப நமக்கு அதுதான் தெரியும். நம்ம என்ன பார்க்க நினைக்கிறோமோ அதுதான் தெரியும். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திருஷ்ட சிருஷ்டி வாதம். பொதுவா உலகத்துல இதான் நடக்குது. நாம என்ன பார்க்க நினைக்கிறோமோ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நாம என்ன நினைக்கிறோம், உலகத்துல இருக்கிறத நாம் பார்த்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறோம். உண்மையிலே அப்படி இல்லை. ரெண்டு விதமான பார்வை நடக்குது. ஒண்ணு சிருஷ்டி திருஷ்டவாதம், நம்ம முன்னாடி இருக்கிறத நாம பார்க்கிறோம், இது ஒரு இது. இன்னொரு பக்கம் நாம என்ன பார்க்க விரும்புறோமோ அதை தான் பார்க்கிறோம், எப்படி பார்க்க விரும்புறோமோ அப்படித்தான் பார்க்கிறோம். இப்படி ரெண்டு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து இந்த ரெண்டாவது விஷயம், நாம பார்க்க விரும்புறதை பார்க்கிறோம் இல்லையா, அதுதான் நம்முடைய நிம்மதி இல்லாததுக்கு காரணம். இந்த மாதிரி ரொம்ப எளுப்பமான சில சின்ன டிப்ஸ், இதுதான் வேதாந்தம். நம்ம வாழ்க்கையில சில சின்ன சின்ன விஷயங்களை கோட்டை விட்டுருப்போம், அதனால நம்ம நிம்மதி இல்லாம இருந்துட்டு இருப்போம். இந்த கோட்டை விட்ட இடத்த எல்லாம் கரெக்ட் பண்ணா போதும், நமக்கு நிம்மதி இங்கேயே இப்போதே கிடைச்சிரும். அதுதான் ஜீவன் முக்தின்னு.